மக்களவை தேர்தல் என்பது மோடி வரணுமா வேண்டாமான்ற தேர்தல் தான் அது. மோடி வரக்கூடாது என்பதற்காகத்தான் 2019 வாக்களிச்சாங்க, இப்பவும் வாக்களிச்சாங்க தமிழ்நாட்டு மக்கள். இதில் ஏடிஎம்கேவா இதெல்லாம் பேச்சே கிடையாது. மோடி வரக்கூடாது, அதுக்கு யாருக்கு ஓட்டு போட்டால் மோடியை தோக்கடிக்க முடியுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுவோம். திமுகலும் நிறைய இருக்காங்க, அண்ணா திமுகலும் இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட்லையும் இருக்கிறாங்க, காங்கிரஸ்லையும் இருக்கிறாங்க. நம்பர் வேணா குறைவா இருக்கலாம். எதிரில் வேணா நோட்டாவுக்கு போடுங்க அப்படின்ட்டு பிரச்சாரம் பண்ணி 2 லட்சம் ஓட்டு நோட்டா வந்துச்சு. அந்த மாதிரி அதிமுக வந்து நோட்டாவுக்கு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணலாம். என்ன கேட்டால் நீங்கள் ஓட்டு போடலை, ஏற்கனவே வந்து 8 தேர்தலில் தோற்று இன்னும் 11 தோல்வி பழனிசாமி சொல்லிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக 10 தோல்வியோடு நிற்கட்டும், இந்த எண்ணிக்கை கூட்டாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதே மாதிரி அந்த அம்மா சொன்னபடி இப்போ பழனிசாமியும் தோல்வி இப்போதே ஒத்துக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அராஜக ஆட்சி, மக்கள் விரோத அரசு எல்லாம் சொல்கிறார்ல, விடிய அரசு எல்லாம் சொல்கிறார்ல. ஒரு எதிர்கட்சியோட வேலை என்ன? இந்த அராஜகம்லாம் பண்ணது, இந்த ஐச்சாட்டியம் பண்ணுறாங்க, இந்த ஊழல் பண்ணுறாங்க, போய் மக்கள்கிட்ட சொல்லி இந்த இன்னும் 2 ஆண்டுகளுக்கு இவங்க வந்து அராஜகம் பண்ணாமல், வன்முறையை கையில் எடுக்காமல், ஊழல் பண்ணாமல் இருக்கணும், நேர்மையான ஆட்சி நடத்தணும்னா எப்படி மோடிக்கு மக்கள் ஒரு குட்டு வச்சு அடக்கி வச்சிருக்காங்களோ அதே போல்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
இப்போ திடுதுப்புன்னு ADMK வந்து இடைத்தேர்தலில் நிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. vikravandi இடைத்தேர்தல் அப்படின்றது பாமக ரொம்ப செல்வாக்கோட இருக்குது, திமுக ஜெயிச்சிருக்குது. தேர்தலில் வந்து ADMK வந்தது அப்படின்னா ரெண்டாவது இடத்துக்கு போட்டி வரும், முதல் இடத்துக்கு போட்டியே இருக்காது, இப்படி தான் முதல்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ADMK திடீர்னு அவங்க வந்து தேர்தல் புறக்கணிப்பு என்பது போல அறிவிச்சிருக்கிறாங்க.
என்பது போல புறக்கணிக்க தான் தெளிவாக அறிவிச்சிட்டாங்க.
ஆமா, அறிவிச்சிருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருந்தது, என்ன திடீர்னு இந்த புறக்கணிப்பு?
தோற்று போயிடுவோன்றதுனால தான். ஏற்கனவே வந்து 8 தேர்தலில் தோற்று தொண்டர்கள் இந்த தேர்தலிலே ரொம்பவும் தோற்று 9 இடத்துல டெபாசிட் இழந்து 12 இடத்துல வந்து 3வது இடத்துக்கு போய் ரொம்ப தொண்டர்கள்ட்ட ஒரு சோர்வு ஏற்பட்டுடுது
10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் வந்து கிண்டல் பண்றார்.
அப்படின்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு. இன்னும் 11 தோல்வி ஓபி பழனிசாமி சொல்லிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக 10 தோல்வியோடு நிற்கட்டும், இந்த எண்ணிக்கை கூட்டாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஜெயலலிதா இருக்கும்போதே 2009 ஒரு முறை அது இடைத்தேர்தலை புறக்கணிச்சாங்க.
இல்ல, அது சொல்றாங்க. இப்ப இளையான்குடி அப்படி பல ஒரு 5 தொகுதிகள்ல அப்படி சொல்றாங்க. ஜெயலலிதாவும் கூட அது சரியான முடிவுன்னு சொல்ல முடியுமா? ஒரு எதிர்கட்சி பிரதான கட்சி.
சரியான முடிவு சொல்ல முடியாது. அப்பவும் தோற்று போடுவோன்றதுனால என்னத்துக்கு வேஸ்டான்னு தான் அவங்க வந்து இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொல்லி சொன்னாங்க. அதே வந்து சட்டசபை விஜயகாந்த் 2011 தேர்தலில் கூட்டணி வச்சு இந்த பிறகு 2 பேருக்கும் உள்ள டக்கப்பாரான உடனே சட்டசபையில் உங்கள் தயவில் தான் நாங்கள் ஜெயிச்சோன்னு சொல்லாதீங்க, எங்கள் தயவில் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்கன்னு விஜயகாந்த் சொன்னப்ப, உங்களுக்கு எங்கள் தயவில் அவங்களால ஜெயிக்க முடியும்னு சொன்னால் சங்கரன்கோவில் இடைத்தேர்தலில் நீங்கள் நிறுத்துங்க, உங்கள் வேட்பாளரை ஜெயிச்சு காட்டுங்க அப்படின்னு.
டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
டெபாசிட் வாங்க மாட்டாங்கன்னா அது விஜயகாந்த் அப்ப என்ன சொன்னார், நீங்கள் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் இடைத்தேர்தல்னாலே இதில் என்ன பெரிய பெருமை இருக்குது, இல்லை போய் சவால் விடுங்க எங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னப்ப விஜயகாந்த் தோல்வி இப்போவே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு. அந்த அம்மா சொன்னபடி இப்போ நாங்கள் அந்த அம்மாவுடைய வழியில தான் நாங்கள் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த அம்மா சொன்னபடி இப்போ பழனிசாமியும் தோல்வி இப்போதே ஒத்துக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆனா அவங்க அப்படி சொல்லலையே. நாங்க வந்து இந்த அராஜகமா வந்து அதிமுக அப்படின்னாலே அராஜகம்,
இப்போ என்ன சொல்றாரு எடப்பாடி அறிக்கையில, திமுக என்றாலே வன்முறை, அராஜகம், அராஜக ஆட்சி, மக்கள் விரோத அரசு எல்லாம் சொல்றாருல, விடிய அரசு எல்லாம் சொல்றாருல.
வன்முறை, அராஜகம்.
ஒரு எதிர்கட்சியோட வேலை என்ன? மக்கள் இடைத்தேர்தல் வருதா, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த அரசு அராஜகம் பண்ணியிருந்தா இந்த அராஜகம்லாம் பண்ணது, இந்த ஐச்சாட்டியம் பண்றாங்க, இந்த ஊழல் பண்றாங்க, போய் மக்கள்கிட்ட சொல்லி இந்த இன்னும் 2 ஆண்டுகளுக்கு இவங்க வந்து அராஜகம் பண்ணாம, வன்முறையை கையில் எடுக்காம, ஊழல் பண்ணாமல் இருக்கணும், நேர்மையான ஆட்சி நடத்தணும்னா நீங்கள் வந்து ஒரு மூக்கணாங்கயிறு போடணும் இந்த ஆட்சிக்கு. எப்படி மோடிக்கு மக்கள் ஒரு குட்டு வச்சு அடக்கி வச்சிருக்காங்களோ அதே போல் நீங்கள் வந்து திமுகவும் அடக்கி வைக்கணும்னா இந்த இடைத்தேர்தலில் திமுக தோல்வியை கொடுங்க, அப்போ தான் கொஞ்சம் ஒழுங்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி போய் ஓட்டு கேட்கணுமா ஒழிய.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, 40 தொகுதிகள்ல திமுக வெற்றி பெற்றது வந்து நேர்மையான வெற்றி இல்லை. அவங்க வந்து அரசு எந்திரத்தை அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு துஷ்பிரயோகம் செய்துதான் அந்த வெற்றியை பெற்றாங்க. இது மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கல.
சரி, இப்போதான் வந்து அரசு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு துஷ்பிரயோகம் பண்ணி வெற்றி பெற்றாங்க. 2019 யார் ஆட்சியில் இருந்தா அப்போ ஏன் உங்களால் வெற்றி பெற முடியல?
ADMK.
அப்போ எப்படி திமுக வெற்றி பெற்றது கேட்குறேன். பாருங்க, மக்களவை தேர்தல் என்பது மோடி வரணுமா வேண்டாமான்ற தேர்தல் தான் அது. மோடி வரக்கூடாது என்பதற்காகத்தான் 2019 வாக்களிச்சாங்க, இப்பவும் வாக்களிச்சாங்க தமிழ்நாட்டு மக்கள். இதில் ஏடிஎம்கேவா இதெல்லாம் பேச்சே கிடையாது. மோடி வரக்கூடாது, அதுக்கு யாருக்கு ஓட்டு போட்டால் மோடியை தோக்கடிக்க முடியுமோ அவங்களுக்கு ஓட்டு போடு, அதுதான் போட்டாங்க. அது திமுக கூட்டணி, பலமான கூட்டணி,
ஆனா இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு கிழக்கு ஃபார்முலான்னு ஒன்று புதுசா உருவாகி இருக்குது. மக்களை வந்து பட்டியல் அடைத்து வைத்து, இன்னும் கூட சொல்றேன், அந்த எலெக்ஷன் நடக்கும்போது எடப்பாடி பிரச்சாரத்துக்கு போகும்போது ஆட்களே வரல. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாரையும் கூட்டு கூட்டு போய் அவங்க வந்து பட்டியல் அடைச்சி வச்சுட்டாங்க. காலையில சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு வீட்டுக்கு போகும்போது சாப்பாடு கொடுத்து விடுறாங்க, அண்டா குண்டாலாம் கொடுத்தாங்க. இப்படி செஞ்சா எப்படி ஒரு எலெக்ஷனை நேர்மையா நடத்துறதுன்னு கேக்குறாரு.
ரைட்டு தான். இவங்க என்ன பண்ணாங்க ஆட்சியில் இருக்கும்போது? ஆர்கே நகரில் என்ன நடந்தது? ஓட்டுக்கு 6000 கொடுத்தாங்கல்ல, அப்புறம் தான் தேர்தலையும் நிறுத்தினாங்க. இது எடப்பாடி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? திருமங்கலம் ஃபார்முலான்றது ஏதோ திருமங்கலம் தேர்தலில் தான் முதல் முதல் ஓட்டுக்கு பணம் கொடுத்த மாதிரியும், அதுக்கு முன்னாடிலாம் பணமே கொடுக்காத மாதிரியும், 1962 காஞ்சிபுரத்தில் அண்ணா போட்டியிட்டப்ப நடேச முதலியார்ன்ற பஸ் ஓனரு காங்கிரஸ் ஆட்சியில் போலீஸை வச்சு வெத்தலைப்பாக்கில் 5 ரூபா ஒரு ஓட்டுக்கு 5 ரூபா வச்சு கொடுத்து வெங்கடாஜபதி படத்து மேலே சத்தியம் வாங்கினாங்க, காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவான்னு. அப்படி தான் அண்ணாவை தோக்கடிச்சாங்க. அதனால் இன்னும் பணம் கொடுக்கறது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. திருமங்கலத்தான் புதுசாக அழகிரி கொண்டு போய் பணம் கொடுத்துட்டாரு மு க அழகிரின்ற மாதிரி பேசுகிறாங்க.
ஆனா சொல்லப்படுறது என்ன சொல்றாங்க, 62 தேர்தல்ல இல்ல என்ன சொல்றாங்கன்னா, இல்ல 57 தேர்தலில் 15 சீட்டு dmk ஜெயிச்சிருச்சு, அதனால அந்த 15 தொகுதியிலும் குறிப்பாக வேலை செய்து அவங்கள வந்து வெற்றி பெற விடாம தடுக்கணும்னு நேரு சொன்னாரு அப்படின்னு கான்சியஸா 15 தொகுதியிலும் வேலை செஞ்சோம்.
சொல்றாங்க. நான் உண்மை வரலாறு என்ன நேரு சொன்னார். 15 தொகுதி வேலை செஞ்சாங்க. அதில் கலைஞர் மட்டும்தான் பரிசுத்த நாடாரை எதிர்த்து தஞ்சை தொகுதியில் பரிசுத்த நாடார் பெரிய கோடீஸ்வரன்.
கலைஞர் மட்டும்
இப்போ ஹோட்டல் பரிசுத்தம்னு ஒரு 3 ஸ்டார் ஹோட்டலே இருக்காங்க, ஸ்டார் ஹோட்டலே இருக்குது தஞ்சாவூரில். அதுதான் முதல் ஸ்டார் ஹோட்டல் அந்த ஊரில். அதனால் வந்துட்டு அவர் எதிர்த்து நின்று கலைஞர் ஜெயிச்சார். 14 பேர் தோத்து போயிட்டாங்க அண்ணா உட்பட. ஆனால் மொத்தம் 50 இடத்துல திமுக வந்துச்சு. அப்போ அண்ணா கிட்ட அப்பவும் போய் கட்சிக்காரங்க சொன்னாங்க, பணம் விளையாண்டுடுச்சு அண்ணா அப்படின்ட்டு. அண்ணாவுடைய பெருந்தன்மை அவர் என்ன சொன்னார், பணம் விளையாண்டுடுச்சுன்னு சொல்லாதீங்க, நம்மளுடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட ஒன்றும் நம்ம தெளிவாக எடுத்து போய் சொல்லலை, இன்னும் நம்ம கிராமம் வரைக்கும் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் நம்ம கொள்கையை, மக்கள் நம்ம கொள்கையை சொல்லி ஏற்றுக்க வச்சோம்னா நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தான் பெரிய பெருந்தன்மையாக சொன்னார் ஒழிய பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிட்டாங்கன்னு சொல்லலை. அந்த தேர்தல் தோற்ற பிறகு கடற்கரையில் மீட்டிங் அண்ணா பேசுகிறாரு. அண்ணா தோத்த பிறகு பேசுறாரு, என்ன பேச போறாருன்னு கேட்கணும்னு ராஜாஜி கார்ல வந்து ஒரு மூலையில கார் உள்ளே உட்கார்ந்து அண்ணாவை பேச்சை கேட்டுட்டு போனார். அந்த பெருந்தன்மை இருந்துச்சு அண்ணா கிட்ட. இப்போ ஒண்ணுமே இல்லைன்னா கூட அராஜகம், வன்முறை, பணம் கொடுத்து ஜெயிச்சுட்டாங்க, அண்டா கொடுத்தாங்க, குண்டா கொடுத்தாங்க, நீ கொடுக்கலையா, கொலுசு கொடுக்கலையா, மூக்குத்தி கொடுக்கல, எவ்வளவு கொடுத்தாங்க? ஆரம் வீரப்பா வந்து 1986 திருநெல்வேலி இடைத்தேர்தலில் போட்டிட்டாரு, பணம் கொடுக்கலையா? விடிய விடிய கொடுத்தாங்க. அதெல்லாம் பணம் கொடுக்கறது கொடுத்துட்டு தாங்க இருக்கிறாங்க, கொடுக்காமலாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல, அதுவும் நானும் பார்த்துருக்கிறேன் ADMK dmk.
அதான் நான் சொல்றேன், 1962 காங்கிரஸ் தான் பணம் கொடுத்தது முதல்ல. அப்பெல்லாம் கொடுக்கறது பணம் கூட கிடையாது திமுக கிட்ட. தேர்தல் நடத்துறதுனால எப்படான்ட்டு மூச்சு முட்டி போகும். அதனால வந்து திருமங்கலத்துல பணம் கொடுத்துட்டாவில இல்லை, என்ன பண்ணார் தெரியுங்களா? மைக்ரோ லெவல் ஆப்ரேட் பண்ணார். ஒவ்வொரு வார்டு வாரி தெரு வாரியா எத்தனை ஓட்டு பதிவாச்சு, எந்தெந்த ஓட்டு பதிவாகலாம் கணக்கு பார்த்து பார்த்து இந்த ஊர்ல இந்த தெருவில் இத்தனை நம்பர் வீட்டில் இன்னும் ஓட்டு போடலை, போய் பிடிச்சி கொண்டாந்து ஓட்டு போட சொல்லு அப்படின்னு பண்ணி பண்ணி அந்த வாட்ச் பண்ணி அவ்வளோ பேர் ஓட்டு கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதுதான் முக்கியமாக வெற்றி பெற்றதுக்கு காரணம். பணம் கொடுத்துருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அது மட்டுமே காரணம் கிடையாது. ஏதோ திருமங்கலத்தில் தான் முத முத பணம் கொடுத்தாங்க மாதிரியும் வேற எங்கேயுமே கொடுக்கல மாதிரி ஒரு நரேஷனை செட் பண்ணிட்டாங்க, திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லி.
ஒரு இடத்துக்கு கொண்டு வாங்க, எல்லாம் 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு இங்கே போகும்போது உனக்கு நீ என்ன சம்பளமோ சம்பளத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னதா தகவல் நமக்கு கிடைச்ச தகவல்.
இல்ல, தொலைக்காட்சி நிறுவனங்கள் நேரடியா போய் அங்க இருந்து வீடியோ எல்லாம் எடுத்தாங்க. என்ன எதுக்காக வந்திருக்கிறீங்கன்னா கூப்பிட்டு வந்தாங்க, வந்தோம்.
கூப்பிட்டா வர்றாங்க, நீயும் கூப்பிட்டு போ, சாப்பாடு போடு, அனுப்பி வை, மறுநாள் காலைல கூப்பிட்டு வா, சாப்பாடு போடு, அனுப்பி வை தானே. ஏன் இவங்கெல்லாம் காசு இல்லையா, இல்லை காசு கொடுக்காதவங்களா, செலவு பண்ணாதவங்களா?
இல்ல, பணத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, எடப்பாடி பிரச்சாரத்திற்கு போகும்போது அந்த கிராமத்திலே ஆள் இல்லாத அளவுக்கு பண்ணிடுறாங்க.
அப்போ உன் கட்சிக்காரன் கூட உனக்கு வரலன்னு சொன்னா அப்புறம் என்னங்க நீங்க கட்சி நடத்துறீங்க? உங்க கட்சிக்காரன் என்ன பண்றான்? பக்கத்து வீட்டுக்காரன் பிடிச்சி வச்சுட்டு கூப்பிட்டு வரேன்னு தானே. இப்போதான் கோட்டை கொடுக்குறாங்க, பிரியாணி கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டு வரேன்னு தான் நீயும்.
இல்ல, அவரும் முயற்சி பண்ணாரு. கண்ணன் குளம் மக்களே எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிலாம் வந்து ஒரு கடிதம்லாம் அனுப்பி, ஆனா யாரும் எதுவும் வேலை செய்யலையே அது.
ஒருத்தர் பண்ணல. அப்போதாங்க மக்கள் வந்து அவங்க விரும்புகிறாங்க, போகிறாங்க. யாரையும் அவங்க கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போனாங்களா குண்டு கட்டா? இல்லை இல்லை, கூப்பிட்றாங்க, 3 வேளை சாப்பாடு போடுறோம் வாங்கன்றாங்க, போகிறாங்க. நீ அந்த மாதிரி கூப்பிட்டு போட்டு போன வேண்டியதான். அப்புறம் என்ன பண்ணுறது? அது நான் ரைட்டுன்னு சொல்லலை. அதெல்லாம் வந்து ஒன்னால் முடியல, இவங்களும் ஒன்றும் பண்ணாதவங்க கிடையாது. அதிமுக வந்து காசே கொடுத்தது இல்லையா?
இல்ல, இப்ப இதனால ஜனநாயகம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. ஜனநாயக முறையில ஒரு தேர்தல் நடக்காம அதிகாரத்தை வந்து பயன்படுத்தி நடக்குது.
நான் என்ன சொல்றேன், இல்லை இல்லை, நீ ஜனநாயகப்படி நடந்தா நீ அடுத்தவன ஜனநாயகத்தை கொலை பண்றான்னு குற்றம் சாட்டலாம். நீ ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதானே பண்ண. இப்ப அவங்க பண்றாங்களேன்னா இது எல்லாத்தையும் தொடங்கி வச்சது அதிமுக தான். இப்போ ஒரு தொகுதிக்கு இடைத்தேர்தல்னு சொன்னா 30 அமைச்சர்கள் அங்க போய் முகாமிட்டுருவாங்க.
சரி, அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஜெயிக்க வைக்கணும்.
இப்ப அமைச்சர்கள் வராம இருப்பாங்களான்னு கேட்கிறாரு ஜெயக்குமார். அமைச்சர்கள் வராம இருப்பாங்களா தொகுதிக்கு? நீங்க போய் 30 அமைச்சர் முகாமிட்டு 30 நாள் அங்கேயே தங்கி இருந்து பணம் கொடுக்க வேண்டியதை கொடுத்து செட்டில் பண்ணி எல்லாம் பண்ணி இந்த 30 அமைச்சர்களை கொண்டு போய் குவிச்சு வச்சு அதிகாரத்தை பயன்படுத்தி வெற்றி பெறதுன்றதை தொடங்கி வச்சது அதிமுக தானே.
இப்போ vikravandi தொகுதியில வந்து வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 30% இருந்து 35% வரைக்கும், 40 கூட சொல்றாங்க சிலர், இருக்கலாம், 30 to 35 கூட இருக்கலாம். வன்னியர்கள் அதிகமா, அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னும் போது பாமகவுடைய கோட்டை அது. பாமக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்றாங்க.
வன்னியர்கள் அதிகம் வசிக்கின்ற பகுதி அது. பாமக கோட்டைங்கிறதெல்லாம் எப்போ தகுந்து போச்சு. வன்னியர் சமூகம் வந்து ராமதாஸை நம்பிய காலம் போய்விட்டது. எல்லாம் தன் குடும்பத்துக்கு தான் செஞ்சார், இந்த சமூகத்துக்கு அவரால் ஒன்றும் பெருசாக கிடைக்கல.
வன்னிய சமூகம் எந்த பயனுமே பெறலன்னு சொல்றீங்களா?
அந்த 20% இடஒதுக்கீடு கிடைச்சது அவர் நடத்த போராட்டத்தினால. எம்பிசின்னு போட்டு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்.
அது ஒரு முக்கியமான விஷயம் தானே. இப்ப அதற்கு பிறகுதானே வன்னியர்கள் நிறைய பேர் அதிகாரத்துக்கு வந்தாங்க.
அதன் பிறகு அதை தவிர வேற ஒன்றும் பண்ணலை அவர். அதை கொடுத்ததும் கலைஞர். அந்த 20% இடஒதுக்கீடை கூப்பிட்டு ராமதாஸ் வச்சு பேசி ஒரு சிறுபான்மை சமூகத்தெல்லாம் கொண்டு சின்ன சின்ன ஜாதிகள் இருக்கு இல்லையா, மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்களாம் சேர்த்து நம்ம அவர் 100க்கும் மேற்பட்ட ஜாதிகள், அதில் மெஜாரிட்டி வந்து வன்னியர்கள் தான். கடலூர் மாவட்டம் தான் எனக்கு நல்லா தெரியும். நான் சின்ன வயசில் வன்னியர்கள் வந்து ஒரு விவசாய கூலிகளாக தான் இருந்தாங்க.
பெருசாக யாரும் படிக்கலை, நில உடைமையாளராக இல்லை. தாழ்த்தப்பட்டவர்கள் எப்படி விவசாய கூலியாக இருந்தாங்களோ அதேமாதிரி விவசாய கூலியாக நிறைய பேர் இருந்தாங்க பெரும்பகுதி. அவங்கெல்லாம் இன்றைக்கி அந்த சமூகம் வந்து படித்து டாக்டராக அப்படி இப்படி மேலே வந்திருக்காங்கன்னு சொன்னால் கலைஞர் கொடுத்த 20% இடஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் எம்பிசின்னு ஒரு இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கொடுத்தார். அதனால தான் இன்றைக்கி வந்திருக்காங்க. அதன் பிறகும் சமூக நீதி போராளிகள்னு சொல்லி அந்த இதில் இறந்து போன 21 பேர் அந்த சாலை மறியல், ஒரு வார சாலை மறியலில் குண்டடிப்பட்டு எம்ஜிஆர் ஆட்சியில் செத்து போன அந்த 21 பேர் குடும்பத்துக்கு மொழிப்போ தியாகி, இது சமூக நீதி போராளிகள் தியாகிகள்னு சொல்லி மாதம் 3000 ரூபா உதவித்தொகை கொடுக்கறதும் கலைஞர் தான் கொடுத்தாரு. இப்போ அங்கே அந்த 21 இவங்களுக்கும் நினைவு மண்டபம் கட்டுறது முதல்வர் ஸ்டாலின் தான் கட்டிகிட்டு இருக்கார்.
இதே vikravandi தொகுதி இல்லையா?
ஆமாம், இதே vikravandi யில் தான், அங்கே தான் நடந்தது இந்த போராட்டம். அது பெரிய வன்முறை பாமக பண்ணது.
சரி, ஓகே. இருந்தாலும் ஒரு நியாயமான கோரிக்கைக்காக போராடி
அவங்க கோரிக்கை நியாயம். இன்னும் சொல்லப்போனால் நான் தினமலரில் ஒர்க் பண்ணப்ப தினமலரோட ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து என்னை கூப்பிட்டு, நீ கடலூர் மாவட்டம் தானப்பா, உண்மையிலே அவங்களோட நிலைமை என்னன்னா அவங்க கோரிக்கை நியாயமானது, அவங்க இன்னும் வந்து இடஒதுக்கீடு பலன் அவங்களுக்கு கிடைக்கல, எல்லாம் விவசாய கூலிகளாக இருக்காங்க அந்த சமூகத்தில், ரொம்ப கஷ்டப்படுறாங்க, யாரும் முன்னுக்கு வரல இன்னும் அந்த இது. அதனால தான் அவங்க பெரும்பான்மை அப்போ தென்னார்காடு மாவட்டம் இருக்கிறதுனால தான் தென்னார்காடு மாவட்டமே வந்து பிற்படுத்தப்பட்ட மாவட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு, அதன் பிறகுதான் வன்னியர்கள் வரலாறு வந்து தினமலரில் வெளியிட்டார். போய் ராமதாஸை வந்து பேட்டி எடுத்து வெளியிட சொல்லி சொன்னார். அப்போ ராமதாஸ் ஃபோட்டோ கேட்டு ஃபோட்டோலாம் வர வேண்டாம், இந்த கருத்து மட்டும் வந்தால் போதும். வன்னியர் சங்கத்தில் இருந்த ராமதாஸ் அப்போ பாமக கிடையாது. அப்படி போட்டு அது வளர்ச்சிக்கு, பாமக வளர்ச்சிக்கு தினமலரும் ஒரு காரணமாக இருந்தது. அதுக்கப்புறம் தினமலர் அவங்க கொளுத்துனாங்கன்னு வச்சுங்க, அது வேற விஷயம்.
அது அரசியல் காரணங்களுக்காக இருக்கதானே செய்யும்.
ஆமாம்,
இல்லை, ஓகே. இப்போ பழைய வரலாறு அதெல்லாம் தாண்டி இப்போ மீண்டும் பாமக எழுச்சி பெற்றிருக்கிறது. தருமபுரியில பாருங்க, அவங்க அன்புமணி ராமதாசுடைய துணைவியார் சௌமியா அவங்க வந்து வெற்றி பெற்று விடுவார் என்ற அளவுக்கு வந்து ஒரு பொசிஷன் வந்திருக்கிறாங்க. பாமகவுக்கு ஒரு மறு வாழ்வு அல்லது ஒரு எழுச்சி இந்த காலத்தை.
கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க.
ஆமா,
அன்புமணி மனைவி சௌமியா அன்புமணி நிறுத்தி வச்சா கிடைச்சிரும்னு ஒன்று எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு நெருங்கி வந்தாங்க.
நெருங்கி வந்தாங்கல்ல, நெருங்கி வந்தாங்க.
அது ஃபுல் அண்ட் ஃபுல் வன்னியர் பெல்ட்டுங்க தருமபுரி தொகுதி முழுக்க முழுக்க. கிட்டத்தட்ட ஒரு 20,000 வாக்குகள் உங்களுக்கு மேலே வித்தியாசம் வரும்பொழுது பாலக்கோடுல ஒரு 10,000 ஓட்டு குறைஞ்சிச்சு சமன் பண்ண. அப்போ 10,000 ஓட்டு குறைஞ்ச உடனே அடுத்தது அரூர் தொகுதி முழுக்க 30,000 ஓட்டு அதிகமாக வந்துச்சு திமுகவுக்கு. அதில் தான் வெற்றி பெற்றது. மற்ற 4 தொகுதிகளை வந்து முழுக்க முழுக்க பாமக ஓட்டு தான் அதிகமாக கிடைச்சிது. பாலக்கோடு பல மொழிகள் பேசக்கூடிய கன்னடம், தெலுங்கு, தமிழ் எல்லாரும் இருப்பாங்க. அந்த மாதிரி இது. அடுத்தது அரூர் தொகுதியில் இவங்களுக்கு நிறைய திமுக ஓட்டு கிடைச்சி தான் தோற்று போனது. ஆனால் ஒன்று, அது ஒரு சௌமியா அன்புமணி தொட்டு தான் இந்த அளவுக்காச்சும் வந்துச்சு. என்ன, இந்த பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை பாமக தொண்டர்களே விரும்பல, கூட்டணி ஜெல்ல ஆகலை.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா இந்த முறை பாமக தேர்தலில் நிற்க விரும்புகிறது என்று தெரிந்த உடனேயே பிஜேபியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை உடனடியாக அவரே அறிவிக்கிறார் பாமகவை வந்து நிக்கிறதுக்கு என்டிஏ கூட்டணி சார்பு.
பாஜக விரும்புது பாமக கூட்டணிய, பாமக தொண்டன் விரும்பல. ராமதாஸ் அன்புமணி விரும்பி இருக்கலாம், பாமக தொண்டன் விரும்பல, அதுதான் உண்மை.
ஆனா இந்த முறை பல இடங்கள்ல வந்து நிறைய ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாங்கல்ல பிஜேபியோட.
ஓட்டு போடுவாங்க, வேலை செய்தா இன்னும் அதிகம் ஓட்டு வாங்கியிருக்கலாங்க. நிறைய பேர் போவே இல்லை தெரியுங்களா? ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ கிளிப்பிங் கூட வந்தது பாருங்க. நீ போ, நான் வரல, என்னடா நமக்குன்னு இருக்கிற ஒரே தலைவர் தான் நம்ம ஜாதிக்குன்னு வாண்ணா, வேண்டாம் வேண்டாம் எனக்கு பிடிக்கல, நான் வரல, நீ வேணா போயிட்டு வா. என்ன கூட்டணி, பாஜகவோட போய் கூட்டணி வச்சிருக்காங்க, அதிமுக கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு பேசின ஆடியோவே வந்துச்சு. என்ன அது வந்து ஜெல்லாகலை. அதனால் இப்போ வந்து அங்கே வந்து ராமதாஸ் நின்னாக வேண்டிய கட்டாயம். ஏன்னா அவங்க அதிகமான வன்னியர்கள் வசிக்கும் பகுதியில் ராமதாஸ் நின்று தான் ஆகணும். அதுவும் கூட அவங்களா நேரம் அது பேசுனாங்களாலாம் தெரியல. ஆனால் அவங்க வந்து நிற்க போட்டின்னு அறிவிச்சிட்டாங்க.
நம்ம ராமதாஸ் தனியா நிக்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே அவர் அறிவிச்சிட்டாரு.
தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, என்டிஏ குற்றா பாமக போட்டியிடும்.
ஆமா, இது ஒரு பலம் தானே. இப்போ இதுல வந்து உடையார் ஓட்டு, இப்போ வன்னியர் ஓட்டுங்கிறத தாண்டி முதலியார் ஓட்டு, உடையார் ஓட்டு, யாதவர் ஓட்டுலாம் இதுல சேர்ந்து வந்துடும்.
ஏன் இவங்கெல்லாம் பாமக பாஜகவில் இருக்காங்களா?
கூட்டணியில இருக்கிறாங்க இல்லையா? இப்போ தேவநாதன் யாதவ் இருக்கிறாரு, ஏசி சண்முகம் இருக்கிறாரு, எஸ்ஆர்எம் இருக்கிறாரு.
தேவநாதன் யாதவுக்கெல்லாம் அங்கே யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறேன் கேளுங்க. என்ன அந்த ஊரில் தேவநாதன் யாருக்கும் தெரியாது. அங்கே உடையார்கள் வந்து vikravandi தொகுதியில் கம்மி. கள்ளக்குறிச்சி அந்த பக்கம் போனீங்கன்னா தான் உடையார்கள் அதிகம். உடையார்கள் தமிழ்நாட்டில் மொத்தமே 20 லட்சம் பேர் தான். என்ன அதில் vikravandi யில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன அந்த பெல்ட்டில் bjp பெருசாக ஒன்றும் ஓட்டு கிடையாது. அதனால் இந்த தேர்தலில் பாமக எவ்வளோ ஓட்டு வாங்குதோ அத்தனையும் 99% பாமக ஓட்டு தான்.
பிஜேபியோட ஓட்டு வேற யாரோட ஓட்டு வராது.
1% வந்தால் வரும், அவ்வளோதான். அது பாமக ஓட்டாக தான் இருக்கும். ஆனால் வன்னியர் சமூகமே இப்போ வந்து ராமதாஸ் மீது நம்பிக்கை இழந்துடுச்சு. இல்லைன்னா வேல்முருகன் பிச்சுக்கிட்டு போவாரா?
சரி, அப்படின்னா அதிமுக நிக்கல, bjp நிக்கல, பாமக தான் நிக்குது, நாம் தமிழர் உள்ள வருது. இப்ப எல்லாருமே வன்னியர்களை வந்து நிறுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த வன்னியர் ஓட்டு வன்னியர்னு தான் சொல்றாங்க, வன்னியர் தான் சொல்றாங்க.
நாம் தமிழர் அந்த அம்மா என்ன வன்னியரா?
அவங்க வந்து ஒரு சித்தா டாக்டர், வன்னியர்ன்ற காரணத்தினாலதான் தருமபுரியிலேயே அவங்கள வந்து ஏற்கனவே நிறுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அப்பாவும் இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து இதே vikravandi தொகுதியில வந்து கட்சியோட நிர்வாகியா இருக்கிறாங்க, இந்த தொகுதிக்காரங்க அப்படின்றதுனால அவங்களும் வன்னியரை நிறுத்துறாங்க. பாமக வன்னியர், திமுக வன்னியர்,
அவங்க சிதம்பரத்தில் இருக்காங்க, அந்த அம்மா அங்கேருந்து கொண்டாந்து நிறுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லி.
தொழிலுக்காக அவங்க போயிருப்பாங்க. ஆனா அவங்க குடும்பம் இந்த தொகுதி, விழுப்புரம் தொகுதி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான், இந்த தொகுதிக்காரங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வன்னியர் ஓட்டுன்றது ஒரு பிரியம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க.
வன்னியர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்க. CV Shanmugam Vanniyar தான்.
முக்கியமான தலைவர்.
ஆமாம், அந்த ஏரியாவில் இருக்கிறவர். இங்கே நம்ம துரைமுருகன் யாரு, சேலத்தில் வீரபாண்டியார் இருந்தார் யார், அவங்க ஃபேமிலி யார், எல்லா இடத்துலையும் இந்த வன்னியர்கள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. வன்னியர்கள் மொத்தமும் ஒட்டு மொத்தம் 100% அப்படியே ராமதாஸ் கட்சிக்கெல்லாம் போயிடலை.
திமுகவில் நிறைய இருக்காங்க, அண்ணா திமுகலும் இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட்லையும் இருக்கிறாங்க, காங்கிரஸ்லையும் இருக்கிறாங்க. நம்பர் வேணா குறைவா இருக்கலாம். ஆனால் முன்னாடி இருந்த ஒரு 1989 தேர்தலில் தனித்து நின்று ஒரு இடம் ஜெயிச்சு பண்ருட்டாம் ஜெயிச்சார் பாமகவில். அந்த தனித்து நின்று வெற்றி பெற அளவுக்கு ஒரு 4 தொகுதி ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரியான நம்பிக்கை ராமதாஸ் மீது இப்போ வன்னிய சமூகத்துக்கு இல்லை.
சரி, இப்ப இதே vikravandi தொகுதியில வந்து ராமதாசுடைய பேரன் முகுந்தனை நிறுத்துவதாக ஒரு பேச்சு இருந்தது.
ஆமா,
கடைசி நேரத்துல நிறுத்திட்டாங்க.
அவருடைய மகளோட பையன், மகள் வழி பேரன், அவர் டாக்டர் பரமசிவன், அவர் தான் இப்போ ராமதாஸோட கிளினிக்கை பார்த்துக்கிறார், மருமகன். அவர் பையன் தான் முகுந்தன் சொல்லிட்டு. அந்த பையன் வந்து ஆக்சுவலாக கடலூர் தொகுதியில் போன மக்களவைத் தேர்தலில் நிறுத்ததாக இருந்துச்சு. அங்கே திடீர்னு விஷ்ணு பிரசாத் அங்கே போயிட்டு போட்டாங்க காங்கிரஸ்ல. விஷ்ணு பிரசாத் யாருன்னா சௌமியாவோட அண்ணன், அண்ணனோ தம்பியோ. ஆமா, நம்ம கிருஷ்ணசாமி காங்கிரஸ்ல இருக்கிறார்ல, அது அன்புமணியோட மச்சான் விஷ்ணு பிரசாத். மாமா, தாய் மாமாவோட மச்சான் நிற்கிற இடத்துல போய் நம்ம போட்டியிட வேண்டாம் அப்படின்ட்டு தான் அப்புறம் தங்கர் பச்சான் கொண்டு நிறுத்தினாங்க.
இப்படி ஒரு காரணம் இருக்குது அதுல.
ஆமா, அதனால இப்போ அவர் அரசியல் கொண்டு வரணுன்ட்டு. ஆனால் இன்னொன்று இருக்கு, என் குடும்பத்திலிருந்து யாராவது அரசியலுக்கு வந்தால் உச்சந்தில் நிறுத்தி சவுக்கால் அடிங்கன்னார் ராமதாஸ் ஓப்பனா. அதனால தான் கட்சி தொடங்கின போக கூட தீரனை வந்து பேராசிரியர் தீரனை தான் தலைவராக போட்டுனாங்க. அவர் தலைவராக இப்பவும் பாருங்க, இவரும் தலைவராக இருக்க மாட்டார். அப்புறம் GK மணியை கொண்டு வந்தாங்க. நிறுவனர் தான் அவர், நம்ம தான் சொல்கிறோம் நிறுவன தலைவர். அதன் பிறகு இப்போ அன்புமணியே தலைவராக்கிட்டாங்க. அன்புமணியை கொண்டு வந்தார், மருமகளை கொண்டாந்தார் தருமபுரிக்கு. இப்போ பேரணையும் கொண்டு வரதா இருந்துச்சு. முதல் முதல் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், முதல்ல ஒரு இல்லை என்ட்ரி ஆகும்போது ஜெயிச்சு வந்தால் ஒரு உற்சாகம் இருக்கும். இது வந்து இடைத்தேர்தல். பொதுவாகவே மக்கள்கிட்ட ஒரு மனநிலை வந்துச்சு என்னன்னா, இடைத்தேர்தலாம் ஆளுங்கட்சிக்கு போட்டுருவோம், அவங்க வந்து ஏதோ ஒன்று செஞ்சு தரம்பாங்க, செய்வாங்க. எதிர்கட்சிக்கு போட்டு என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறல, தொகுதிக்காக ஏதாவது நல்லது நடக்கும், அதனால் ஆளுங்கட்சிக்கு போட்டுருவோன்ற மனநிலை மக்களுக்கும் வந்துருச்சு. அதனால் வந்துட்டு இங்கே நின்று பேரனை நிறுத்தி ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு அன்புமணின்ற ஒருத்தரை நிறுத்திருக்காங்க. அவர் வன்னியர் சங்கத்தை துணைத் தலைவராக என்ன நினைக்கிறேன், அவர் நிறுத்திருக்காங்க. இதுக்கு நடுவில் காடுவெட்டி குரு அவருடைய குடும்பம் நாம் தமிழரை சப்போர்ட் பண்ணுறதா ஒரு தகவல் இருக்கு, அவங்க சப்போர்ட் பண்ண போறாங்கன்னு. ஆனால் காடுவெட்டி
இல்ல, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இப்ப அதிமுகவுடைய ஓட்டு யாருக்கு போகும்? பாமகவுக்கா, திமுகவுக்கா, நாம் தமிழருக்கு?
என்னை கேட்டால் அதிமுக புறக்கணிச்சதோட நோட்டாவுக்கு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணலாம். மத்திய பிரதேசத்தில் ஒருத்தன் பண்ணா பார்த்தீங்களா, காங்கிரஸ் பண்ணாங்கல்ல.
2.5 லட்சம் ஓட்டு வாங்கினாங்க.
ஆமா, கடைசி நேரத்தில் காங்கிரஸை வந்து வாபஸ் வாங்கிட்டா, காசை கொடுத்து வாபஸ் வாங்கிட்டாங்க, வச்சுட்டானுங்க bjpயில்.
எல்லாரையும் வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க.
ஆமாம், எல்லாரையும் வாபஸ் வாங்கினோடனே எதிரில் என்ன நோட்டாவுக்கு போடுங்க அப்படின்ட்டு பிரச்சாரம் பண்ணி 2 லட்சம் ஓட்டு நோட்டா வந்துச்சு. அந்த மாதிரி அதிமுக வந்து நோட்டாவுக்கு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணலாம். என்ன கேட்டால் நீங்கள் ஓட்டு போடலை. அவங்க வந்து பாருங்க, CV Shanmugam பரம எதிரி ராமதாஸுக்கு. நான் தான் கூட்டணியில் இருந்த போதும் கூட எதிரி தான்.
அவரை கொலை முயற்சி நடந்து அவர் உதவியாளர் செத்து போனால் இவர் தப்பிச்சிட்டார், நூலையில் தப்பிச்சார். பாமக ஆட்கள் தான் அந்த கொலை முயற்சி வழக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து ராமதாஸ் சி வி சண்முகம் ஒத்து போகாது. அந்த இடத்துல வந்து அதிமுக ஓட்டுனால ராமதாஸ் அதிக வாக்கு வாங்கி அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு நிரூபிச்சிட்டார்னா அது நமக்கு என்னைக்குனாலும் இடைஞ்சல் அப்படின்றதுனால அதிமுக ஓட்டு பாமகவுக்கு விழுவதை சி வி சண்முகம் விரும்ப மாட்டார், அதுக்கு அனுமதிக்கவும் மாட்டார்.
சரி, அப்படின்னா அந்த ஓட்டு எங்க போகும்? பாமகவுக்கு போகாத ஓட்டு நோட்டா இல்ல அது
அதுதான் நான் சொல்றேன், ஒரு யோசனை சொல்லித்தரேன். திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அதிமுககாரங்க, அப்புறம் யாருக்கு ஓட்டு போடுறது? பிஜேபிக்கு போட மாட்டாங்க.
ஆனா பாமக தனியா நிக்குது இல்ல, அப்ப அதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
பாமக போட விட மாட்டாங்கன்றல சி வி சண்முகம்.
ஆனா மக்களுக்கு ஒரு அனுதாபம் இருக்கும்ல. இப்ப நமக்கு வந்து திமுக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்ல. நாம் தமிழர், பாமக, அந்த ரெண்டு தானே இருக்குது.
அதாங்க கட்சி, அண்ணா திமுக கட்சின்னு ஒன்று இருக்குல்ல. பாமக இந்த கூட்டணியில இப்ப இங்க வராம அங்க போயிட்டாங்கன்னு ஏற்கனவே கோபத்துல இருக்காங்க அதிமுக தொண்டர்லாம். அதிமுக வராம பாஜகவோட போயிட்டாரு ராமதாஸ் அப்படின்னு கோபத்துல இருக்கான். அது இன்னும் தோத்து, அதனால தோத்து இன்னும் கொஞ்சம் ஒரு மாசம் கூட ஆகல.
இன்னொரு
அப்படிங்கும்போது எப்படி ஓட்டு போடுவான்?
இல்ல, அப்படி சொல்ல முடியுமா? இப்ப ஏற்கனவே bjp வேண்டான்னு தானே ADMK சொல்லிக்கிட்டு இருக்குது, ஏன் இந்த விமர்சனம் வருது?
ஆனா bjp வேண்டாம் நாங்களுடைய இவங்க வந்து போன தேர்தல் என்ன, மோடி மீண்டும் வேண்டுமா வேண்டாமான்றதான் தேர்தல், மக்களவை தேர்தல். இந்த edappadi palanisamy எங்கேயுமே வந்து மோடியை விமர்சிக்கல, மத்திய ஒன்றியத்தில் இருக்க பாஜக அரசை விமர்சிக்கல, திமுகவை தான் திட்டி ஓட்டு கேட்டார் ஒழிய அவங்கள விமர்சிக்கவே இல்லை. அதுதான் நாங்கள் முதல்ல சொல்றேன் நாம. ஆனால் அது எடப்பாடி நடக்கிறது நினைக்கிறது நடக்காது. சி வி சண்முகம் தான் அது அங்கே ஸ்ட்ராங் லீடர் ஏடிஎம்கேல. அவர் வந்து சொல்லிவிட்டார்னா நிச்சயமாக வந்து பாமக ஓட்டு போட மாட்டாங்க. பாமக அவனுக்கு பரம எதிரி, அது ராமதாஸ் பரம எதிரி.
இப்போ வந்து எப்படினாலும் சரி திமுக முதலிடம், இரண்டாவது இடம் பாமக அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ஆமா,
இப்ப இதுல வந்து பிஜேபிக்குள்ள வந்து யார் டாமினேட் பண்றதுங்கிற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. அதுல இப்போ விட்டு கொடுத்துட்டாங்க. அவன் சென்ட்ரல்ல இருக்கிறான், பவர்ல இருக்கிறான், அமைச்சர் பதவி வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல விட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு சீட் இல்லை, அடுத்தது சட்டமன்ற தேர்தல் தான். இதுல வந்து நம்ம முந்திக்கணுங்கிறது தான் பாமக அந்த தேர்தல் நிக்கிறதுக்கே காரணம். இப்போ இதுல பாமக அதிகமான ஓட்டுகள் வாங்கி இரண்டாவது இடத்தை பிடிக்கும் போது அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில ஆதிக்கம் செலுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குதா?
ஒரு இடைத்தேர்தலில் ரெண்டாவது இடம் வந்துட்டதுனால ஆதிக்கம் செலுத்த முடியுமா? ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கூட்டணிக்கு வருபவர்களை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னால 2016 எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு நாங்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அன்புமணி தான், ஆமாம் போட்டு ஏமாற்றம் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க அப்படி சொன்னார்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி
பாமக தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த கட்சி வந்தாலும் ஏற்றுப்போன்னு சொன்னவர் இன்னைக்கு பாஜக தலைமையை ஏற்றுக்கிட்டு தான் போயிருக்காரு. தமிழ்நாட்டிலே அவங்க தானே பாஜக தானே.
சரண்டர் ஆயிட்டாங்க. இப்போ சரண்டர் ஆயிட்டாங்க.
ஆமாம், சரண்டர் தானே. இப்போ அவங்க கொடுத்த சீட்டை தானே இவங்க வாங்கிட்டு வந்தாங்க, இவங்களா பிரித்து கொடுத்தாங்க பிஜேபிக்கு. அதிமுக edappadi palanisamy 5 சீட்டுன்னு கொடுத்தாரு.
அந்த மாதிரி இவர் ராமதாஸ் உங்களுக்கு 10 சீட்டுன்னு கொடுத்தாரா? அவங்க கொடுத்தது இவங்க வாங்கிட்டு வந்தாங்க.
இன்னும் அதிகமான தொகுதியில bjp தான் நின்னது.
அப்போ வந்து பாஜக தலைமையில தான் கூட்டணி தமிழ்நாட்டில். என்டிஏ கூட்டணி நாடு பூரா இருக்கலாங்க. நான் இங்கே வரும்போது அதிமுக தான் தலைமையில் தானே கூட்டணி இருந்துச்சு.
அது முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப bjp தலைமையில.
அதே மாதிரி தானே ராமதாஸ் இங்கே பெரிய கட்சி தானே பாஜகவோட, நிச்சயமா பெரிய கட்சி தான் பாஜகவோட.
ஆமா, அவங்க 2.5% இருக்குது, உங்களுக்கு 5.5% இருக்குது.
அப்போ உன் தலைமையில தானே கூட்டணி அமைஞ்சிருக்கணும், ஏன் விட்டு கொடுத்தாரு?
அப்ப சரண்டர் ஆயிட்டாரு.
அதிகாரம் அங்கே இருக்கு, சரண்டர் ஆயிட்டாரு. அப்புறம் திரும்ப இதுக்கு மேலே போய் இவங்க ஒரு இடைத்தேர்தலை வந்து கொஞ்சம் ஓட்டு அதிகமாக வாங்கிட்டு நாங்கள் தான் பெரிய கட்சின்னு சொல்லி டாமினேட் பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது.
கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.